உம்மால போடி பட்டது
போட்டுக்கின மடக்கி போட்டுக்கின மடக்கி அடிய பொண்ணு கிட்டவாடி எனக்கு நீதான் ஜோடி நீ வேண போடி சிலுக்கு துப்பி நல்லா செலுத்துக்கிறேன்.
ஏய், உம்மால ஊற வச்சு கட்டி அழைக்க ஒரே ஒரு முத்தம் பாத்தியா? மயில மயில இறங்கி போடமா முடியாது.
எப்படிடா போடா முடியாதல்லவா? ஏய், படுக்க உன்னை விடுவதில்லை.
வாழவழி தேடுகிறேன் போ போ போ, வாழவழி தேடுகிறேன் போ போ போ.
ஆடாமல் ஆடுகிறேன், பாடாமல் பாடுகிறேன்.
வாழவழி தேடுகிறேன் போ போ போ, வாழவழி தேடுகிறேன் போ போ போ.
போடுடா உம்மால அடிச்சா.
அலைகள் பொருள் வாங்க பலர் கூடுவார். அன்பென்ற மனம் வாங்க யார் கூடுவார்? யார் கூடுவார்? வாழ வழி தேடுகிறேன். போ, போ, போ.
ஆமா.
நடம் பார்க்கிறார். இளம்பெண்ணின் கண்ணீரை யார் மாற்றுவார்? தெரிகின்ற நெஞ்சத்தை யார் தேற்றுவார்? யார் தேற்றுவார்? வாழ வழி தேடுகிறேன். போ, போ.
ஏய், கட்டி அணைத்து ஒரே ஒரு முத்தம். சிரிக்காத, சூத்து வாய் முத்தம். கட்டி அணைத்து ஒரே ஒரு முத்தம். இந்த இடத்திலிருந்து நீ தப்பிக்க வேண்டும் என்றால் நான் சொல்ற மாதிரி கேட்டா போதும். ஐயா, அடிக்காத போடு, அடிக்காத போட.
என்னை பார்த்து பயந்து விட்டாளா?
இந்த ஊர்வசி மீது உனக்கு ஆசை.
மீது எனக்கு ஒரு கண்ணு.
உனக்கு தெரிஞ்சா நோண்டிடுவான் கண்ணு. ஐயா, இந்த ஊர்வசி உனக்கு பணிய வேண்டும் என்றால் ரெண்டு வார்த்தை இங்கிலீஷ் பேசுறா போதும்.
வழிய வேண்டும் என்றால் எனக்கு ஆங்கிலம் வராது.
ஒரு ரெண்டே ரெண்டு வார்த்தை
கத்தரியா?
நான் சொல்லித்தரேன். ரெண்டு வார்த்தை.
ஆமா, உங்களுக்கு ஆங்கிலம் தெரியுமா?
அட, அதுவே தலைமுறை இருக்கிறேன். வாங்க, ரெண்டு வார்த்தை.
இரண்டு வார்த்தை.
Yes no yes.
Yes no.
அவ என்ன கேட்டாலும் பரவாயில்ல.
என்ன கேட்டாலும் பரவாயில்ல.
Yes no.
Yes no.
என்னது?
Yes no.
என் பேரை நீ தான் எடுக்கிற, எடுத்துடுவேன்னு நினைக்கிற.
எடுத்துக்கடா.
நான் சொல்லணும்.
எப்படியா பையன்
மந்திரம் என்னது?
Yes no
Yes no.
ரெண்டுத்தையும் ஒன்னா சொன்னா பைத்தியக்காரன்னுவாங்க.
Yes no. Yes no. Yes yes no.
Yes no Yes no.
Yes no. ஞாபகம் வந்து விட்டது.
ஊர்வசி, இந்த இடத்திலிருந்து தப்பிக்க வேண்டும் என்றார்.
சொல்லுடா.
ஏய், என்ன சொன்ன?
வேண்டுமென்றார்.
நவுத்தி கலாச்சிருவேன். எஸ் இல்லைன்னா நோ.
எஸ் இல்லைன்னா நோ.
ஆமா,
எஸ் இல்லைன்னா நோ.
எஸ் இல்லைன்னா நோ, நோ இல்லைன்னா எஸ்.
Yes no. என்னப்பா சொல்லிவிடுகிறேன்.
சொல்லுடா.
அலராதே அண்ணமே, அழகு சின்னமி, இந்த இடத்திலிருந்து நீ தப்பிக்க வேண்டும் என்றார்.
ஆஹா, வேண்டுமென்றார்.
நாங்க சொல்ற மாதிரி அவளை கேட்டா போதும்.
செஞ்சா விட்டுருவீங்களா?
செஞ்சிருவாங்க.
ஏய்
வாடி தங்கம் வாடி, அப்படியே ஒரிஜினல் மாதிரியே நடிக்கிறீங்க. வாமா
பாவி,
தங்கம், அவரை பார்த்து கேட்கிறேன், இவ்வளவு அழகா இருக்கிறீங்களே, நீங்க என்ன ஆம்பளையா?
இவ்வளவு அழகா இருக்கீங்களே, விட்டு வர கேட்டா
இந்த ஒரு வார்த்தை கேளு, அடுத்த வார்த்தை சொல்லு.
எங்க வாங்க.
என்ன என்ன?
நீங்க இவ்வளவு அழகா இருக்கீங்களே, நீங்க என்ன ஆம்பளையா?
நோ.
மச்சான், உன்னை நான் என்னவோ நினைச்ச மச்சான், பரவாயில்ல, இவ்வளவு சீக்கிரமா. அடுத்த வார்த்தை, முதல் வார்த்தை என்ன கேட்ட?
நீங்க என்ன ஆம்பளையா?
அதுக்கு அவரு என்ன பதில் சொன்னாரு?
நோ.
அவர் ஆம்பளை நோ சொல்லிட்டாரா?
ஆமாண்டா.
அப்படின்னா நீங்க பொட்டியா?
எங்க இங்க வாங்க. அப்படியே நீங்க பொட்டையா?
Yes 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 yes.
அமெரிக்காக்காரன் கேட்டா மச்சான் உங்களுக்கு அமெரிக்காக்காரன் கேட்டா. அடுத்த வார்த்தை, உங்க அம்மா உன்னை ஒருத்தவனுக்கு தான் பெத்தாளா?
ஏங்க உங்க அம்மா உன ஒருத்தருக்கு தான் பெத்தாங்களா?
No.
அப்படின்னா நீ கிராசா?
ஏங்க அப்படியே நீங்க கிராசாங்க?
Yes yes.
கிராசா நீ? Yes. No no
Yes சொன்ன எஸ் இல்லைன்னா நோ.
நோனா இல்லைன்னு அர்த்தம், எஸ்னா ஆமான்னு அர்த்தம்.
எஸ் ஆமாம்னா
அவ ஆம்பளையான்னு கேட்டா நீ என்ன சொன்ன? இல்லை நான் பொட்டை.
ஏய், நீ என்ன சொன்ன?
பொட்டை சரி கேட்கறேன், எவ்வளவு பேசுறேன் பேசுகிறேன், தூக்கி போட்டு நக்கு அவளை.
ஏய், என்ன மாமனா? ஏய், எனக்கு கிடைக்காத பொருள் இந்த உலகத்தில் யாருக்குமே கிடைக்கக்கூடாது.
ஐயோ அம்மா,
உன்னை கற்ப சொல்றானே.
மச்சான், நான் ஒரு வாட்டிடா ஜாலியா
என்ன செய்றாங்க ஒரு வாட்டி?
இது ஜாலியா இருக்குடா. நீயே வாரி போட
மகன் அத்தையில காணவில்லை. என்ன ஆபத்தா? அத்தையால் ஆபத்தா? எங்க இருக்கிறார் மகனே அத்தையா?
உன் அம்மால பாடு போடு மாட்டிக்கிறேன். இல்ல சார், சத்தியமா நாங்க ஒன்னும் செய்யவே இல்லை சார்.
எங்க படம்?
இல்ல சார், இட்டு போய் கூட செக் பண்ணி பாருங்க.
என்ன செய்யவில்லை? மலச்செடிகளுக்கு சென்றார் ஊர்வசி. ஆனால் காவலுக்காக சென்றால் நமக்கு சொந்தமான அந்த பாரிஜாத மலச்செடிகள் களவு போகாதவனை பார்த்துக் கொள்வதற்காக ஊர்வசி உனக்கு என்ன வேண்டும்? தங்கையாக நினைக்க வேண்டியவளை தாரமாக நினைத்து விட்டார்.
இல்ல சார், இல்ல ஐயா, இல்ல ஐயா, சத்தியமா கிடையாது.
அத்தையா என்ன சத்தியமா கிடையாது?
நாங்க எதுவுமே பண்ணலங்க.
என்ன சொல்லுகிற?
அவ தெரியாத முன்னாடி தாங்க ஓடாண்டா.
என்ன சொல்லுகிற?
இட்டு போய் கூட செக் பண்ணி.
ஆணவம் பிடித்தவனே, மகன் என்று சொல்வதற்கு வெட்கப்படுகின்றேன், வேதனைப்படுகின்றேன். இனி முதற்கொண்டு தேவலோகத்திலே இருப்பதற்கு அருகதையற்றவன் பூலோகத்திலே ஒரு மாநிலனாக பிறந்து பல இன்ப துன்பம் அனுபவித்து பிறகுவா தேவலோகம்.
பிறந்து
ஐயா ஐயா,
ஏய்
நீ பெற்றெடுத்த மகனாக இருந்தான் இப்பேற்பட்ட சாபத்தை கொடுத்திருக்க
யாராக இருந்தாலும் கொடுத்த சாவ கொடுத்துதான்டா.
ஐயா. இதற்கெல்லாம் காரணம் யார் தெரியுமா?
யாரா?
அந்த கூர் ஊசி தான்
ஏய் ஊர்வசி,
ஐயா. அவளுக்கு என்ன கட்டளை இட்டீர்கள்?
பாரிஜாத மலச்செடிகளுக்கு நீருற்று
மத்திய லோகத்தில் இருக்கக்கூடிய தேவர்களுக்கு உரிய பாரிஜாத மலர்களுக்கு நீர் ஊட்ட சொன்னீர்கள்.
உண்மைதான்.
மலர்களை பறித்தார், ஆரமாக தொடுத்தார்.
பறித்தால்
பாழிருந்து கிடந்த அம்மன் ஆலயத்தை சுத்தம் செய்து அம்மனுக்கு மாலையாக சுட்டிருக்கிறார். மனமகிழ்ந்த அம்மனோ மாலைக்கு பதிலாக அழகான மரகத மாலையை பறித்தார்.
பதிலாக ஊர்வசி பாரிஜாத மலரை பறிக்கலாம், ஆரமாக தொடுக்கலாம்.
இந்த ஜவுளியா முண்டத்தாங்க மாலை மாலை
கொடுத்தவள் இருந்தாலும்
மாலை
என்னுடைய அனுமதி என்று பூலோகம்
இல்ல ஜவுளியா பையன்
என்னுடைய அனுமதி என்று பூலோகம் சென்றிருக்கின்றார். ஆமா, என்ன கழுத்துல மாலை என்ன சொல்கிறேன்?
சிரிக்கிறா பாருங்க, அவ சிரிக்கிறாங்க பாருங்க, சிரிக்கிறாங்க ஐயா.
ஏய் திருப்படவனை, ஏய்
மண்டை குழம்பு கூட அவளை கேட்டேன்.
குழம்பு யாரு?
அவளை.
ஏய் போடா, ஏய் போடா, ஒரு புறமா செய்யலபடி. ஏய், எனக்கு சொந்தமான பாரிஜாத மலர்களை பறித்து பூலோகத்திலே அம்மனுக்கு அர்ச்சனை செய்திருக்கின்றார்.
வர அவளை வந்து செய்யலாமான்னு
இனி முதற்கொண்டு இந்த தேவலோகத்தில் இருப்பதற்கு அருகதை கிடையாது.
சுவாமி
இனி முதற்கொண்டு இந்த தேவலோகத்தில் இருப்பதற்கு அருகதை எத்தனை?
சுவாமி,
பூலோகத்திலே ஒரு மானிட பெண்ணாக பிறந்து பல இன்ப துன்ப அனுபவித்து பிறகுவா தேவலோகம் முடித்தாதான் அம்மா.
ஐயோ!
மேல போக நெஞ்சம் எல்லாம் கட்டுப்பட்டு ஆக.
ஆகாது போன போதுமா? இருவரும் தவறாமல் கடமையை செய்கிறார்களா இல்லை என்று பார்த்து வர சொன்னேன்.
சத்தியமா இல்ல சார், நான் பார்த்துக்கிறேன், ரெண்டு பேருமே செய்யல சார்.
இருந்தாலும் கடமையை தவறிவிட்டாய். ஆகையினால் பூலோகத்திலே ஆணும் இல்லாது பெண்ணும் இல்லாது திரு நங்கையாக பிறந்து அலைய கடவுது.
ஆகையால் ஆடு மேடு மேடு மேடு. ஐயா, இந்த தேவலோகத்தை விடுத்து பூலோகத்திலே ஒரு மாநிலனாக பிறந்து பல இன்ப துன்பங்கள் பெற்று இறைவா ஆசைக்கு
விடுத்து ஆமாட்டா பிறந்து அனுபவித்த பிறகுதான் நான் கொடுத்த சாபத்தின் பிரகாரம் என்னுடைய வளர்ப்பு மகன் அச்சையனோ பூலோகத்திலே ஒரு மாநிலத்துக்கு மகனாக பிறக்கப் போகின்றான். ஊர்வசியோ அந்த மரகத மாலையோடு பிறக்கப் போகின்றான். மரகத மாலையோடு பிறந்தவர் அந்த மரகத மாலை கழுத்தில் இருக்கும் வரை எந்த ஆபத்தும் கிடையாது. மாலை அவள் கழுத்தை விட்டு அகன்று விட்டால் அப்போதே அவளுக்கு மரண நிச்சயம். இதுவோ தேவர்கள் கொடுத்த சாபம்.